வணக்கம் நான் உங்கள் கிடாப்பிள்ளி மாரியம்மாள் இப்போ உங்கள் எல்லாேருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் அதனால் வீட்டில் தான் நான் பேசிகிட்ருக்கேன் இப்போ ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப சங்கடமாக போய்கிட்டு இருக்கு ஒரு பாடல் விஷயம் அது எப்படி கேட்டிங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் இருக்குது பாருங்க அந்த மாவட்டத்தில் முப்தலட்சுமி ஒரு பொண்ணு பூங்கோயிலேயே பூங்கோய்னு ஒரு பாட்டு அந்த பாட்டை எடுத்து அவங்க இப்போ பாடிக்கிட்டு பாடுறது மட்டும் இல்லாமல் என்னோட பாட்டு எந்தெந்த நாயங்கள யார் யாரோ பாடிக்கிட்டு இருக்காங்க எனக்கு காப்பிரைஸ்லாம் யாரும் வாங்கியிருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அதெல்லாம் உண்மை இந்த பாட்டுக்கு சொந்தக்காரக்குள்ள யாருன்னா தஞ்சை மாவட்டத்தில் ராதிகாங்கிற பொண்ணு இந்த பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு தொண்ணூறுலேருந்து மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்குது பாடிங்கிருக்குன்னா என்னோடய வேடையில் ஏங்களைக்குள்ளே தான் அந்த பொண்ணை முதல்ல வந்து பாட ஆரம்பித்தது அதுக்கு பிறகு தொண்ணூற்றி நாலில் பார்த்திங்கன்னா ஐயா வளர்ப்பு ஐயா ஐயா வீரசும் அன்பு தங்கை ராதி அவர்களை இணைஞ்சு நீல நீலக்கருவீடே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த பாட்டை வழிப்படுத்தினாங்க அதுல இருந்து எல்லாரும் வேலைங்க எடுத்து பாடுவாங்க அந்த பொண்ணும் பாடுவாங்க இந்த பாட்டு வந்து ஒரு நல்ல கித்தான பாட்டு எல்லா கிராமிய பாடையே இந்த பூங்குவில் பாட்டு பாடாத ஆட்களே இருக்க முடியாது அவளும் ஒரு நல்ல பாட்டு அந்த பாட்டை முத முதல்ல பாடினது ஏன் மேடையில் பாடினது ராதியா நான் அதுக்கு பெரிய அத்தாரிட்டி கொடுப்பேன் எங்க வேணாலும் நான் சொல்லுவேன் இப்போ சொல்கிற பாட்டு கிடையாது ஏன்னா அதுக்கு ரொம்ப வருத்தம் வருது இப்போ ஒரு வாரமாகவே அந்த பொண்ணு முத்திரச்சி வந்து இதை வந்து நான் என்னுடைய பாட்டு யார் யாரோ ஊர்மை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க நான் பேசணும்னு அடிச்சிக்கிட்டு இருந்தேன் எனக்கு இப்போ தான் டயர்ண்டுது அதனால் வீடியோ பேசி விட்டுருக்குறேன் நான் அப்புறம் இன்னொன்று செஞ்சிக்கிடுவாங்க கிட்டத்தட்ட ஐநூறு பாட்டு நான் பாடியிருக்கிறேன் ஆயா நான் பாட்டியாரு சொல்லுங்களேன் ஏன்னா எனக்கு ஐம்பத்தாறு ஆச்சு அப்போ என்ன நாங்கள் எல்லோரும் பாடுற பாட்டு உங்கள் பாட்டாக இருக்குங்க ஐநூறு பாட்டுன்னா ஒரு நாலு பாட்டு எடுத்து வீடியோவில் ஃபோட்டு விடுங்க என்னென்ன பாட்டு நான் கேட்டுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் கண்ட கண்டவங்க இவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு தான் நீங்கள் பேசுகிறவங்கள வச்சுக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்காம் ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் போட்டிருக்கேன் சொல்லிருக்கேன் பாருங்க அதை கேட்டு ஒரு பையன் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணாரான் அதுக்கு என்ன நீங்கள் சரியான உங்களுக்கு பேசுகிறா போய் வேறான்ட்டு வந்துட்டீங்களான் அப்போ கரெக்டாக தேதியாக தான் ஒப்பிக்கிறோம்லப்பா அது ஒன்று இந்த பாட்டை வந்து இனிமேல் என் பாட்டுன்னு சொல்லிக்கிறேன் அதை சொல்லி அத்தாரிட்டியான ஒரு உரிமையை வெளியில் கொண்டாங்க நான் பார்க்குறேன் ஏன்னா இந்த ராதியா பண்ண பாட்டு நான் எங்க தான் சொல்லுவேன் நான் மட்டும் இல்லை என்ன மாதிரி மூத்த கலைஞர் நிறைய பேர் இருக்காங்க அந்த பொண்ணை நிகழ்ச்சி சில பையன் பிரச்சினவங்க யார்ட்டி விளாங்கி கேட்டுக்கிறேன் ஏன்னா இந்த பாட்டை வந்து ராணியா மட்டும்தான் ஒன்று உண்டாட முடியும் அது கேஸ் கூட போடலாம் நீங்கள் அப்போட தொலைக்கு ரொம்ப மல்கராக பீச்சிக்கிட்டு இருக்கிறீங்க ஐநூறு பாட்டு போட்டீங்க யார் யாரோ காப்பி ரைஸ்னால் என்னென்னு தெரியுமா பாப்பா காப்பி ரைஸ்னால் என்னென்னு தெரியாமல் நீங்கள் பாட்டு போட்டு விட்டுறீங்க தப்பு வாங்க நீங்கள் ஒரு பாட்டில் ஒரு பாட்டி எனக்கு சொல்லி உடம்புப்ப அதனால் பார்த்து பேசுங்க யாரும் தானே பாடலுங்கிறது பாடலாம் யார் வேணுணாலும் எவ்வளோ ஓ பாட்டுனாலும் பாடியிருக்கோம் யார் வேணாலும் மேடையை பாடிக்கிறலாம் ஆடிக்கிறலாம் ஒரு பாட்டை வந்து ஒரு பாட்டு பிரபலமான ஆ பாட்டை வந்து பதிவு பண்ணால் அந்த உரிமையாளர்கிட்ட கண்டாயி கேட்கணும் அது யாராக இருந்தாலும் அதை கேட்காமே நீங்கள் வந்து ரெண்டாயிரம் பத்தில் வந்து நீங்கள் வந்து ஆர்வம் போட்டிருக்குறீங்க ராதி கேட்கல ஐயா வீரசங்கர்கிட்ட கேட்கலை இன்னும் சில ஆசிரியர்கள்லாம் ஆரா இருக்கிறாங்க அவங்களே யாரையும் கேட்கல இப்போ அதை தவறான முறையை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க தகச்சி இதை வார்த்தையை தவிர தவிரப்பட்டுருங்க டிவிக்காரங்க வந்து நம்மளோட நோட்டிங் டேலதுன்னு பார்ப்பாங்க நக்களுக்குள்ளே பயம் எப்படி அதை உங்கள்கிட்ட தெரிவிக்கிற கிட்ட பேசி விட்றீங்க தயவுசெய்து அதை பார்த்துட்டு எப்படி என்னன்னே அதை போட்டு விடுங்க பரவாயில்